ஐயோ ஐயோ அம்மா சாமி, என்ன அக்கா இந்த சொல்லி இப்படி இருக்கிறாள இந்த பங்கஜ மருமவ. ஏ சாமி, சரியான வாப்பட்டிடியாவ. ம் என்ன மாதிரி கேள்வி, என்ன மாதிரி ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு அவளுக்கு திமிரு அக்கா. ஐயோ உனக்கெல்லாம் சொல்லவே முடியாது வட்டுக்க. அந்த மாதிரி கணக்கில் அவன் அம்மா பெரிய பைத்தியக்காரச்சி கொலையே பண்ணியிருப்பாக்கா அவன் நாட்டனால. என்னட்ட சொல்கிறது? ஐயையோ, சொத்துல ரெண்டு பங்கா போடு, வீட்டில் ரெண்டு பங்கா போடுன்னு இந்த பங்கசமாவாக இருக்காளே. அதான் அந்த மண்டபத்தில் தான் எல்லா கதையும் சிரிப்பா சிரிச்சிச்ச ஒரு புடவை வாங்கி கொடுக்கலன்னு அந்த கணக்கு தான். சரிவா அதே கோவத்துலேயே வீட்டுக்கு போய் உக்காந்துருந்தா போடுறக்கு ஆளுல இவங்க அந்த சுள்ளி வீட்டில் கொடுத்த வரதட்சணை அப்புறம் மொய் எக்கா அந்த கதை கேட்கலையா? இந்த ஊர்க்காரி இருந்து இந்த சொந்தக்காரி பந்தக்காரி பக்கத்து வீட்டுக்காரி பக்கத்து ஊருக்காரி எல்லாம் சேர்ந்து ஒன்றரை கோடி ரூபா போட்டிருக்காள் அக்கா மொய். என்னத்தை சொல்கிறது? அந்த மாதிரி கலப்பாடா இருக்குக்கா அக்கா. நமக்கு அவளாவது எந்த சிரிக்கி அது போட்டிருக்காளாக்கா? ம் சொல்லு பார்ப்போம். ம் ஐயோ ஐயோ ஒன்றும் சொல்லவே முடியல பாட்டுக்க. அந்த மாதிரி கலப்பாடா இருக்கு அக்கா. அப்படி என்னடி சொல்கிறோ? ஒன்றரை கோடியா? அப்பனா இந்த வீடு ஃபுல்லாக வரமாட்டிப்பானோ? அட்டி அம்மா பணத்தையா செஞ்சுருந்தாங்க இந்த ஊருக்காரிகளுக்கு. இருக்கும் இருக்கும், அவன் அவளுக்கு தான் மொய் எதுவுமே வாங்கலையே, செலவு பண்ணி தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆஹா, இந்த பயலுக்குன்னா பெரிய கவர்மெண்ட் வேலை கிடச்சி போடுச்சு. ஆ அப்புறம் என்ன ஊருக்காரங்க எல்லாம் வேலை செய்கிறவங்க ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்கள ஐம்பது ஐம்பதாயிரம் போட்டானுங்களாம், ஒரு ஒரு லட்சம் ஒரு லட்சம் போட்டானுங்களாம். என்னாடி இது இந்த மாதிரியா ஒரு ஊரில் நடக்குது? ஒன்றரை கோடி ரூபா வாங்கியிருக்கிறா பாரு அவளும் மொய்யி. அம்மா அம்மா காசை வச்சுக்கிட்டு என்னடி பண்ணுவாங்க? என்னமோ என்ன கலப்பாடு பண்ணுறாலோ. அம்மா காசையும் வாங்கி போட்டு ஒரு மவகாரிக்கு ஒரு புடவை வாங்கி கொடுக்க துப்பு இல்லை பாரு. ஐயோ ஐயோ, நான் என்னட்ட சொல்லுவோம், எங்கே போய் சொல்லுவோன்னு தெரியலையா. ஏட்டியா அந்த குட்டி ஒரு புடவைக்கு வெக்கட்டு போய் கேட்குறா வாயை திறந்து. அதுக்கப்புறம் தான் காசுமா வந்துச்சே. ஏட்டி உனக்கு எடுத்து வச்சுக்கிட்டு வந்தா பாருன்னு போய் யாருக்கும் சொல்லாத கொள்ளாத கடத்தருக்கு போய் ஒரு புடவைய வாங்கிட்டு வந்து அவன் மூஞ்சில் கிடச்சினான்னா என்னத்த சொல்லட்டுன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலட்டி. சி, இந்த மாதிரி ஒரு அலுப்பு அலுப்பம் அலுப்பமான குடும்பம் முட்டி அவங்க. ஆமாம் ஆமாம், அலுப்பமான குடும்பம். அந்த குடும்பத்தை பற்றி ஏன் பேசிக்கிட்டு பணங்காசியை பற்றி பேசான். ஆ பணங்காசி அம்மா பணங்காசி வந்துருச்சுல்ல, இனிமேல் உள்ள கையால் பிடிக்க முடியுமா சொல்லு பார்ப்போம். அந்த கதையை விடு. ம் அன்னைக்கு ம் நாங்கள் ரெண்டு பேரும் போய் நிற்கிறோம் சண்டை வாங்குறதுக்கு. இவ சப்போர்ட்டுக்கு எங்களை கூப்பிட்றா இந்த பங்கசம்மாவை. இந்த மொட்டைச்சி மாடு இருக்கிறாள் சொட்ட மண்டை, அவள் என்ன சொல்கிறானா எக்கா தெருவில் போகிற செக்கால் தேர்வோ சிரிப்பா சிரிச்சவோ ஊர் அது ஊர் சுற்றின மாடுவோ ஊர் கொளுத்தி மாடுவோ பத்து வீட்டு கூரையை கொளுத்துனவளோ எல்லாம் சப்போர்ட்டுக்கு கூட்டுக்கிறா பாரு. நம்ம கூட்டு கடை சிரிப்பா சிரிக்குது, என்ன இவ்வளோலாம் கூப்பிட்டுக்கிட்டு இப்படி பண்ணுறாளேவ ஏட்டி நான் என்னடி உன்னை சொல்கிறதுன்னு அப்படி போட்டு எங்களை சாடையில் அம்மா கேடி அக்கா அக்கா நான் யாரு நீ யாரு இந்த மோனிகா யாரு எல்லாம் பங்காளிச்சி வக்குள்ள பங்காளிச்சி. ம் கொஞ்சம் கூட ஒரு நல்ல இதே இல்லைக்கா. ம் ஒரு நல்ல எண்ணமும் இல்லை.
அவள் மட்டும்தான் எல்லாரும் கூடயும் பேசணும், சொந்த பண்ணணும், இணையணும், பாச பிணைப்பில் குடையணும். என்னடா இது நம்மளை என்ன ஆனோம்? அந்த பங்கஜமும் சேர்ந்துக்கிட்டு என்னென்ன வார்த்தை பேசினா தெரியுமா? நாளைக்கு வாழ்வு சாவுன்னா நம்மளாம் போகிறட்டு இல்லைங்க, அங்கே அவ்வளோலாம் இங்கே வரட்டு இல்லை. என்ன பேச்சு பேசி அனுப்பி விட்டாலோ தெரியுமா அன்னைக்கு? ஐயோ, அவள் மருமவ இருக்கிறாள, அவள் ஒரு கையை பாட்டுக்க. என்ன அடி சொல்கிறீங்க? அவள் மருமவளை பற்றியா பேசுறீங்களே, என்னதான் பண்ணி போட்டாவ? அந்த சொல்லி தானே சொல்கிற. உனல்ல நான் அஞ்சு கோடிக்கு அவள் பிறந்த ராசிக்கு அஞ்சு கோடி செஞ்சுக்கிறான் பாரு அவள் அப்பா ஆத்தா. ம் நம்மளாம் கிடக்குறோம் தெரு கோடியில். நம்ம மவன் உடம்பு சம்பாதிக்கிறானோ மாதம் ஒரு லட்சம். என்னத்தை சொக்கட்டை கண்டோம்? ஒரு கூரையை எடுத்துகிட்டு ஒரு ஒரு காங்கிரீட் போட்டு ஒரு வீடு கட்டி தரது ஒரு துப்பு இருக்கிறா அந்த பயலுக்கு. என்னத்தை சொல்கிறது? எல்லாம் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு கேப்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம பெற்றவங்கள நடுத்தரில் விட்டுட்டு போட்டானுவோ. நம்ம வெளிப்படையாக பேசினோம்னா எல்லா கடையும் சிரிப்பாக சிரிச்சு போடும். நான் என்னத்தை சொல்லி என்னத்தை நடந்துக்க போகுது, எல்லாம் நம்ம தலையெழுத்தானு போக வேண்டித்தான். ம் யாட்டி எல்லாம் எல்லாருமே ஒரே மாதிரி தண்டி புள்ள பார்க்குறோம். வா மாவன் பாரு, உன் மருமக பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறான். ஏன் மாவன் பாரு, என் மருமக பேச்சை வச்சா வச்சது தான், தொட்டா தொட்டது தான், ஊனா ஊண்டான். ம் இந்த சுவிட்சை போடுன்னு கையாலே காட்டுவா, கண்ணாலே காட்டுவா, டக்குன்னு போய் நின்று போடுவான். அம்மா கீ கொடுத்து வச்சுக்கிறானு வச்சுக்கிறாளுவோ இந்த மருமவ காரி சக்கால்த்தியாருவோ. ம் இது என்னத்தை நான் சொல்கிறது? சிரிக்குமாவ சிரிக்குவோ வந்து நம்ம குடும்பத்தை குட்டி சவராக்கி போட்டு புட்டாளுவோ பாரு. பங்கஜமும் தான் புள்ள வளர்த்தான். அதான் பாரு அக்கா, ம் இந்த பங்கஜம் வளர்த்த புள்ளிகளும் ஒன்று ஒன்று கண்ணுமா கண்ணு மாரி இருக்குது. சம்பாரிச்சு வந்த காசெல்லாம் அந்த பங்கஜத்துக்கிட்ட தான் கொடுப்பானா அந்த பையன். மாதம் தான் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கிட்ட சம்பளம் வாங்குறானாமே. அது மட்டும் இல்லை அக்கா, அன்னைக்கு சண்டையில் பேசும்போது இவ இருக்கிறா பாரு இவ மவகாரி, அவ புருஷன் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறானாக்கா. அப்போனா பாரு இவனெல்லாம் எப்படி எங்கே போய் மாப்பிள்ளை பிடிக்கிறாங்க, எங்கே போய் பொண்ணை பிடிக்கிறாங்கன்னு நமக்கு ஒன்றும் விளங்கலை. பொண்ணு எடுத்த வீட்லேயும் பணம் டாட்டிக்கல், பொண்ணை கொடுத்த வீட்லேயும் பணம் டாட்டிக்கல். இவ்வளோக்கெல்லாம் இப்படி அமையுது. நம்மளாம் நானும் நீனு முனியா மக்களாம் செல்வத்திலேயே பிறந்து செல்வத்திலேயே வளர்ந்து செல்வத்திலேயே நடந்த நமக்கு பரதேசி மாப்பிள்ளையும் பரதேசி பைய மரும உழுவலும் தான் வராளுவோல. நம்ம எங்கத்த போய் முட்டிக்கிட்டு சாவறது? ம் என்னத்தை நான் சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே வழங்கல்ட்டி அம்மா. ம் நமக்கு மட்டும் ஏத்தா இப்படி நடக்குதோ தெரியலையாக்கா அக்கா. ம் கடவுளை கடவுளை. சரி, அந்த சுள்ளி என்ன பண்ணா தெரியுமா அக்கா? ம் அவ அந்த அவ நாட்டுனா இருக்கிறாள, அவ தொண்டையை பிடிச்சி நேரம் நெட்டமாக நெட்டி போட்டாக்கா. அம்மா ஆம்பளைக்கு சமமாக அவள் தூக்கிட்டாக்கா அவளை. ம் இந்த இது எங்கே அடுக்குமோ அவளுக்கு மூச்சை அடைச்சி போகுது. உயிருக்கு உயிர் போடுமோன்னு எங்களுக்கு பயமே தாங்க முடியலடி அம்மா. ஐயோ என்னடி சொல்கிற? ஆ அவள் எப்படியாப்பட்டவளா மீசை முளைச்ச விட்டி அவ. அன்னைக்கே இங்கே வண்டியை தூக்கிட்டு விடாண்டாள் விளா ஓட்டி கட்டுக்கிறேன்னுட்டு ஆம்பளை கணக்கில் தானே அந்த பங்கசம் பே பங்கசம் மருமவ பேசினா. சரியான பொம்பளை ஒட்டி அவளுவோ. அவள் வீட்டில் இருக்கிறவளும் சரி, இவ வர கோச்சிக்க போறா முடியாமா. என்னதான் இருந்தாலும் அவள் ஓர வட்டி புள்ளியவளாச்சே, நம்ம பேசுகிறவனு இவ எதுவும் நம்மள கேள்வி கேட்க போறா அட்டியா அட்டியா மோனிக்கா. அப்புறம் அது வர திடீர்னு போல முளைச்சிக்க போகுது பாசம். ஏன் சொல்ல ஏன் ஓர வட்டி மோள என்ன, ஏன் புள்ளிகளுக்கு எனக்கு புள்ளியே இல்லை, ஏன் அந்த புள்ளி விட்டா எனக்கும் புள்ள மாதிரி என்ன நீ இப்படி பேசுகிறேன்னு என் நம்மள வந்து கேள்வி பாட்டி வா. இந்த முடியா மாட்டெல்லாம் நம்ம ஒன்றும் உஷாரெல்லாம் இருக்கணும் பார்த்துக்க. நம்ம அவள் வீட்டுக்கு அதே பேசுவோம். ஏன் நமக்கு இந்த வேலை பொழப்பு சொல்லு பார்ப்போம். ம் ம் ஆமாம் ஆமாம், லட்சணத்தில் கிழிக்குது. ம் நல்ல ஓர வத்தி புள்ளைய, ஓர வத்தி. அவள் ஓர வத்தி இல்லை, ஓரமாக வைப்பா வத்தி நமக்கு. ம் மொகரையும் ஆளும். ம் என்னடி இவளு இந்த பஞ்சவர்ணம் இருக்கிற அவரு அவள் எதுக்கு தெரியுமா லாய்க்கு? நம்ம கறி குழம்பு கறி குழம்பு ஆக்கணும்னா அந்த பக்கமாக போவாளுவ. இந்த பங்கஜ மருமவ இவ, அவள் விஷாலாட்சி மருமவ எல்லாம் இவ்வளோ எல்லாம் வந்து உக்காந்துக்கிட்டு, அத்தை நீங்கள் வைக்கிற கறி குழம்பு ஊரே மணக்குது அத்தை, நல்லா இருக்கு அத்தை, கொடுங்க அத்தை அப்படின்னு நல்லா வாங்கி தட்டத்தை வலிச்சு தின்னுபிட்டு கடாச்சி விட்டு போவா. அதுக்கு தான் அவள் ஓர வத்தி மருமவ. ஏட்டி நீ ஒரு ஆள். ம் ம் எனக்கு ஆட்டம் வந்த போது அக்கா உட்காந்து பார்க்காத அளவுக்கு கேள்வி கட்டுப்பட போகிறேன் அக்கா. ம் என்னம்மா ம் பத்து நூறு கோழி கிட்ட செத்து போச்சே. அம்மா அழுவ அழுது வந்தானே, அவள் அவள் மாமியார் தானே அவள் சப்போர்ட் பண்ணி இழுத்துக்கிட்டு போனான். நானும் அவள் மாமியான்றதை அவள் மறந்து போட்டு தானே அவள் என்னை விட்டு கடாச்சிட்டு போனான். என்ன இப்போ இந்த காற்று நம்ம பெட்டாராம் புள்ள ஊரில் உள்ள புள்ளிகளை தூக்கி வளர்த்தா கூட அந்த புள்ளிகளுக்கு பாசம் இருக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த ஓரவத்தி புள்ளிவ இருக்கிறா பாரு, இருக்கிறாளோ பாரு, எம்மா சாமி, அப்படிப்பட்ட மனசுக்குள்ளே அழுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறவளோ அவ்வளோலாம். அப்புறம் என்னடி ஆச்சு? ம் சொல்லுடி. அப்புறம் என்ன ஆச்சா? போட்டு செம்மா அடி அக்கா. ம் அந்த சொல்லி கழுத்தை நிறுத்தம் இல்லாத போட்டு அம்மா அடி அடிக்கிற வரைக்கும் அந்த குட்டி புருஷன் உள்ளாரையே பட்டு பட்டு நல்லா ஆட்டுக்கறியும் ஆட்டு தலையும் வச்சு வச்சு தின்னுக்கிட்டு கிடக்குறான். நல்லா தின்னு போட்டு தானே எழுந்திரிச்சு வெளில வந்தான். என்னங்க என்னங்க பாசுகரு பாசுகருன்னு வர கூப்பிடுறான். புருஷன் பேரை சொல்லி சொல்லி தள்ள மாட்டில் உட்காந்து பேர் வச்ச கணக்கில். அந்த பையன் எங்கே வெளில வந்தான்? நல்லா போட்டு இவ்வளோ ஓட்ட உடனே ஓச்சா அந்த சொல்லி. அதுக்கப்புறம் எக்கா இதை விட இதை கேட்கணுமா, பெற்ற ஆட்டாக்கறியை போட்டு ஓடட்டின்றாளா? ம் நீ யாருந்தா உதைக்க விடுவியா? உன் மவளை மரும உதைக்க உதைக்க அந்த மாரி நடந்துச்சு தெரியுமா முந்தானத்தி. சீ சீ சீ, என்னடா இது இப்படிப்பட்ட மானங்கட்ட குடும்பத்தில் வந்து நம்ம வந்து நின்றுக்கிட்டு சப்போர்ட் பண்ண வந்துட்டு இவ்வளோ கிட்ட கேள்வி வர நமக்கு என்னத்துக்கு? ம் என்ன சொல்கிறா அந்த பங்கச்சம்? ம் அவளை கொல்லுட்டி, அவளை வெட்டுட்டி, அவளை கொலை பண்ணி இதே இடத்துல போடுட்டி அப்படின்றா அக்கா. ஐயோ ஐயோ என்னடி இது? ஒரு பெற்றவளுக்கு பாசம் இல்லாத பிடிக்கும் கூடும். நூறே கொட்டை பண்ணாலும் பிள்ளை தொடையில கழிஞ்சு அந்த அந்த சளியை அருட்டா கிடச்சிரும், கழுவி தானே விட்றோம். அந்த மாதிரி இல்லைக்கா அக்கா, இந்த பங்கஜம் பணத்தை பார்த்துட்டு இந்த மருமவை பணத்தை கொண்டுட்டு வந்துட்டா. ஐயையோ நம்ம வீட்டுக்கு இவ பயங்கரமான மருமவை, இவ சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கணும், இல்லை நம்மளை ஓரம் கட்டி அனுப்பி முதியோர் இல்லத்துக்கு அனுப்பி விட்ருவான்னு பயந்துக்கிட்டு பேசியிருக்கிறாய் அக்கா. நல்ல புருஷன்டி அவன். ஐயா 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 ஐயா, செட்ட நாட்டில் அந்த சுள்ளி மாடு இவ கழுத்தை நெரிச்சு கொண்டு வந்தா எந்த பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிருப்பான். நல்லா ஆட்டுக்கறியும் ஆட்டு தலையும் தின்னதான் வந்தானோ கிறுக்கு பயமாவான். சீ இப்படிலாம் நடக்க மாட்டே. சரி சரி என்னமோ பண்ணி குடும்பத்தை குட்டி சவராக்கால் இப்போ வந்த மருமகளோலாம் சொல்லிவிட்டோம். என்னமோ என் வீட்டில் ஒருத்தி குட்டி சவராக்க வந்தா, உன் வீட்டில் ஒருத்தி குட்டி சவராக்க வந்தா, எல்லா வீட்லேயும் ஒரு ஒரு சகுனி இருந்துக்கிட்டு தானே இருக்கு. என்னட்ட சொல்கிறது? சரி ஆடு கிடக்கட்டும். அப்புறம் என்ன டீ அவள் போயிட்டாளா? என்ன சொல்லிட்டு போனா அவள் மவக்காரி? என்ன சொல்லிட்டு போனாளா? அட அக்கா அவ சரியான சகுனிக்கா இவளை விட. ஐயோ இன்னும் ரெண்டு நாளில் கடை சிரிக்கா சிரிக்க போடு பாரு சொல்லிட்டு போய் அப்போ ரெண்டு நாள் ஆகுது.
என்ன சொன்னால் தெரியுமாவ? நான் இன்னும் ரெண்டு நாளில் போலீஸ்காரனை கூட்டுக்கிட்டு வந்து இந்த வீட்டில் ஒரு கோடை போடுறேனா இல்லையான்னு பாருடா. நான் எங்கள் அப்பனுக்கே பிறக்கலை. நீ என்ன நான் கடவுள், ஐயோ சாமி கடவுளுக்கு தான் அது வெளிச்சம். ஐயோயோ இந்த மாதிரி பொம்பளை நான் எங்கும் பார்க்கவே இல்லை அக்கா. போலீஸ்காரனை கூட்டுக்கிட்டு வர போகிறாளாம். அவன் வந்து வீட்டில் ரெண்டு கோடா போட போகிறானா, ஒரு பங்கை வாடகைக்கு விட போகிறாளாம். அப்புறம் சொந்த பண்ணுறோன்னு இவன் எதுக்கும் வர தேவையில்லையா அண்ணங்காரன். எந்த ஒரு செய்முறை சீர் வருஷம் ஒன்றும் வேணாமா, என்னமோ ஒட்டும் வேணாம் உரமும் வேணான்னு விட்டு வெட்டி விட்டுவிட்டு இந்த வீட்டை ரெண்டாக வெட்டி எடுத்துக்கிட்டு போகலாம்னு அவள் திட்டம் போட்டிருக்கிறா. இவ விடுவாளா அக்கா? ஆறரை கோடிக்கு அதிபதியாச்சே இந்த சொல்லி இவ விடுவாளா? விடவே மாட்டா. அதுவும் இல்லாத இவகிட்ட பணம் வந்துருச்சுன்னு இவ மாமியாக்காரி இவ காலிலே விழுந்து சரணம் அடைகிறா. என்ன நடக்க போதோ? ஆனால் கட்டாய அக்கா, நான் வந்து எங்கே இருந்தாலும் எனக்கு ஒரு போனம் பண்ணி விடுங்க. என்ன ம் கரெக்டாக அந்த போலீஸ் வர்ற அன்னைக்கு நம்மளாம் போய் என்ன வேடிக்கை பாட்டு இவ்வளோ மூஞ்சியில் கால் துப்பிட்டு தான் வரணுன்றான். நெசனாக்கா அக்கா, நெசண்டா முனியாமாக்கா சொல்கிறது கரெக்டு தான் பாரு. அன்னைக்கு மட்டும் நம்ம எல்லாம் போய் இந்த பங்கச மூஞ்சியில் காரி கொழ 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 கொழன்னு துப்பணும் பாரு, அப்புறம்தான் இருக்கு. ம் எருமை மாட்டு சிரிக்குமாவ. ம் என்ன பேச்சு பேசுகிறா அக்கா? நானும் அது வயசில் சின்னவ அவளை விட. ம் என்ன கேள்வி கேட்டாளா சரி பரவாயில்லன்னு போகலாம். ம் அந்த அக்கா ம் பாவம் தெரியுமா முனியம்மா அக்கா, அந்த மொட்டைசியும் ஒரு மரியாதை கொடுக்கல, இந்த அக்காலும் ஒரு மரியாதை கொடுக்கல. ம் வீட்டுக்கு வாழ வந்த அந்த மருமவை சிரிக்கி இருக்கிறாள் இவ்வளோ ஒரு மரியாதை கொடுக்கல. பாவம் இல்லை இதுலாம் என்னமோ சிரிப்பாக சிரிக்கிறாங்க, சிரிப்பாக சிரிக்க வச்சு விடுவாள்வோ, பட்டு விட்டு கூரையை கொளுத்தி விடுவாளோன்னு நம்ம மூணு பேரும் தான் சொன்னாங்க அக்கா. ம் நீ நம்புறியா என்னமோ எனக்கு தெரியலப்போ. ம் நாங்கள் சொல்லி நம்புயோ நம்ப மாட்டியோ எனக்கு தெரியாது. ஆனால் மூணு பேரும் சேர்த்து சொல்கிறாள்வோ அந்த மாரி. நீ எல்லாம் எங்கே வந்த உன்னெல்லாம் சொல்லலாமா? அதனால தான் சொல்கிறோம், அன்னைக்கு போலீஸ் வர்ற அன்னைக்கு நம்ம மூணு பேர் போய் நின்றுக்கிட்டு நல்லா கொல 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 கொலன்னு காரி மூஞ்சிலேயே துப்பிவிட்டு வரணும் வார். ஒரு மாவக்காரி எப்படி சிரிப்பாக சிரிக்க வச்சு விட்டு அவளையும் அவளே வந்து இப்படி மானபங்கப்பட்டுட்டு போகிறத இந்த ஊருக்காரியெல்லாம் காரி துப்ப போகிறாளோ பார். சரியான சிரிக்கி தெரியுமா அவ மருமவ. எக்கா அங்கிட்டு பாரா, இந்த மூணு சிரிக்கோளும் கதை பேசிக்கிட்டு இருக்கிறாளுவோ, நம்ம வீட்டு கதையை தான் பேசுகிறாள்வோளா என்னன்னு தெரியலையே. இன்னைக்கு வர என் மாறு என் மவக்காரி நோட்டீஸ் அனுப்பியிருக்கா அக்கா. வாங்கிட்ட சொல்கிறதுக்கு அண்ணா, என் மவக்காரி அன்னைக்கு சபதம் போட்டுட்டு போனாலும் அந்த சிரிக்கி முண்டை ம் போலீஸுக்காரனை கூட்டுக்கிட்டு வரேன்னு போட்டு சொன்னாலல்ல, இன்னைக்கு கூட்டுக்கிட்டு வரலாம். வந்து காசு பணம் இருக்கா எல்லாம் வச்சு அடித்து காசு அடித்து நம்ம பக்கம் நீ இது பண்ணிக்கலாம்க்கா. இருந்தாலும் இவ போலீஸுக்காரியை கூட்டுக்கிட்டு வந்து ம் நம்ம வீட்டில் நின்றுக்கிட்டு அசிங்கமாக பேசிக்கிட்டு நல்லா வரக்கு சொல்லு பார்ப்போம். ம் என்னமோ என் குடும்பத்தை கெடுக்கிறதுக்குனே என் வயிற்றில் இந்த பாவி வயிற்றில் பிறந்தா பாரு அந்த கிறுக்கு மாடு. என் வயிற்றில் இந்த வசம்பை வச்சு பெரம்பால தான் அடிச்சுக்கணும். என்னட்ட நான் சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ அந்த சிரிக்க நிற்கிறாளோ பாரு. இவ்வளோ மூணு பேருக்கு தெரிஞ்சிருந்தா ஐயோ புய்யோ குய்யோன்னு சந்தோஷத்தில் குடிப்பாளுவோ அக்கா. நம்மளை பற்றி தான் பேசுகிற மாதிரி தெரியுது. என்ன தான் பேசுகிறாளோன்னு இன்றைக்கி கண்டுபிடிக்கணும் அக்கா. ம் எம்ம திமிருத்தனம். அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, எப்படி பேசி ஊர் ஃபுல்லாக சொல்லி வைக்கலாம், ஊரில் உள்ளவங்கெல்லாம் உரட்டி மதிக்காத அளவுக்கு பண்ணி வைக்கிறாளோ இவ்வளோ மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு மூணு தேவி கணக்கில் மூதேவியா. ம் ம் என்னத்தை நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. ம் என் கடவுளை என் கடவுளை தான் காப்பாற்றணும். என்னத்தை சொல்கிறது? இவ்வளோ பெரிய இவ்வளோ வாட்டியே இவ்வளோக்கு பயந்துக்கிட்டு வர வர. ஆ அக்கா எக்கா உயர உயர பறந்தாலும் ஊரு குருவி பருண்டாகுமா அக்கா? என்னத்த என்ன கதை பேசினாலும் ஒரு சில பேரெல்லாம் அப்படித்தான். அன்னைக்கு தான் சாடையில் போட்டு அம்மா கோழி கட்டாளுவோ. ம மறுவல்லேருந்து நான்லேருந்து கொஞ்சம் கூட சொரணையே இருக்க மாட்டேங்குது அக்கா. எப்போ பாரு நம்ம கதையை போட்டு மொன்னுக்கிட்டு தான் இருக்கிறாளுவோ. அப்படியா, நம்ம என்ன கதை பேசிக்கிட்டு இருக்கிறோம்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி விட்டாளா டீவா? என்னடி இவ சாடையில் கேள்வி கேட்குறாளா? என்னடி பண்ணலாம்? எதுவும் கேள்வி கேட்போமா இல்லை கம்முன்னு போயிடுவோமா? ஆ, என்னத்துக்கு கம்முன்னு போகணும்? கிழிச்சு கீழே வச்சு வந்துட்டான். சட்ட கம்முன்னு இரு, அடுத்த வாட்டம் ஏதாவது விடட்டும், அப்புறம் நானும் இருக்கு.